வணக்கம். பசித்திரு. இந்த ஒரு வார்த்தை நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பரிச்சயமான ஒண்ணு. ஆனா இது சும்மா நம்ம வயித்து பசிய பத்தி மட்டும்தானா? இல்ல இதுக்கும் மேல நம்ம வாழ்க்கையோட ரொம்ப ஆழமான ஒரு தேடலுக்கான ஒரு திறவுகோலா இருக்குமா? வாங்க, இந்த சிம்பிளான வார்த்தைக்குள்ள ஒளிஞ்சிருக்கிற பெரிய ரகசியத்தை பத்தி இன்னைக்கு கொஞ்சம் ஆழமா பாக்கலாம். சரி, நாம இந்த விஷயத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு நிமிஷம் நீங்க உங்களுக்குள்ளேயே ஒரு கேள்வி கேட்டுக்கோங்க. உங்க வேலை, உங்க சொந்த பந்தம், உங்க லட்சியம் இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா இதெல்லாத்தையும் தாண்டி நிஜமாவே உங்களுக்குள்ள உங்க ஆன்மாவுக்குன்னு ஒரு பசி இருக்குமே, அது எதுக்கு? ஒரு தீராத தாகத்தோட எதை அடையணும்னு நினைக்கிறீங்க? இந்த கேள்வியை மட்டும் மனசுல வச்சுக்கோங்க.
ஓகே, அந்த கேள்வி அப்படியே உங்க மனசுல இருக்கட்டும். இப்போ இந்த ஆழமான பசிய புரிஞ்சுக்கிறதுக்கு முதல்ல நமக்கு நல்லா தெரிஞ்ச, நாம தினமும் உணர்ற ஒரு பசியில இருந்து ஆரம்பிக்கலாம்.
ஆமாங்க, நம்ம உடல் பசிதான். யோசிச்சு பாருங்க, நடுராத்திரியில திடீர்னு பயங்கரமா பசிக்குது. அப்போ வேற ஏதாவது யோசிக்க முடியுமா? சான்ஸே இல்ல. கண்ணை மூடினா கூட சாப்பாடோட வாசனை தான் மூக்க தொலைக்கும். எப்படா சாப்பிடலான்னு தான் தோணும். அந்த பசி அடங்குற வரைக்கும் நம்ம உலகமே அந்த ஒரு பிளேட் சாப்பாட்டுக்குள்ள அடங்கி போயிடும், இல்லையா? இது நம்ம எல்லாருக்குமே நடந்திருக்கும்.
ஆனா பாருங்க, இந்த வயித்து பசிய சாப்பாடு தீர்த்துடும். ஆனா நம்ம வாழ்க்கையில சில பசி இருக்கு, அது எவ்ளோ சாப்பிட்டாலும் தீராது, எவ்ளோ ஜெயிச்சாலும் அடங்காது. அப்படிப்பட்ட ஒரு ஆழமான வேற ஒரு விதமான பசிய பத்தி தான் நாம இப்போ பார்க்க போறோம்.
அதுக்கு பேரு தான் அருட்பசி. இது பணம், பேரு, புகழ், அதிகாரம் இந்த மாதிரி உலக விஷயத்துக்காக வர்ற பசி இல்ல. இது வேற. இந்த பிரபஞ்சத்தோட மூலத்தை தேடுற நம்ம ஆன்மாவோட பசி, கடவுளோட அருளுக்காக ஏங்குற ஒரு தாகம். இது சும்மா ஒரு ஆசை கிடையாதுங்க, நம்மளோட ஆணிவேர்ல பொங்கி வர்ற ஒரு தீராத ஏக்கம். இப்போ இந்த ரெண்டு பசிக்கும் இருக்கிற வித்தியாசத்தை பாருங்களேன். ரொம்ப சிம்பிள். உடல் பசிக்கு சாப்பாடு வேணும், சாப்பிட்டா முடிஞ்சது, அது டெம்பரரி. ஆனா அந்த அருட்பசி இருக்கே, அது இறைவனை தேடுது. அது நம்ம ஆன்மாவையே தொடும். நம்மள மொத்தமா மாத்தக்கூடிய சக்தி அதுக்கு உண்டு. ஒன்னு உடம்ப நிரப்புது, இன்னொன்னு உயிரையே நிறைக்குது. எவ்ளோ பெரிய வித்தியாசம் பாருங்க.
பொதுவா பசி, ஏக்கம் அப்படின்னாலே நம்ம என்ன நினைப்போம்? ஏதோ குறைவா இருக்கு, ஏதோ தேவைப்படுதுன்னு நினைப்போம் இல்லையா? ஆனா ஆன்மீகத்துல இந்த அருட்பசி ஒரு குறை இல்லையா, அது ஒரு வரம், ஒரு பெரிய பாக்கியம்னு சொல்றாங்க.
ஆமா, நீங்க கேக்குறது சரிதான். மூலத்துல என்ன சொல்றாங்கன்னா, கடவுளை அடையணும்னு யாருக்கு பசி வருதோ அவன் பாக்கியவான். ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன், ஒரு தேடல் மனசுல இருக்கிறதே ஒரு வரம்னு சொல்றாங்க. அது ஏன் அப்படி?
அதுக்கு சில காரணங்கள் இருக்கு. முதல் விஷயம், இந்த பசிய யாரும் ஸ்கூல்லயோ காலேஜ்லயோ சொல்லித்தர முடியாது. அது நமக்குள்ள ஒரு விதை மாதிரி தானா முளைச்சு வரணும். ரெண்டாவது, இந்த ஏக்கம் உங்களுக்குள்ள இருக்குன்னாலே நீங்க அருளை நோக்கி போயிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். சுருக்கமா சொல்லணும்னா, இந்த பசிதான் கடவுளை நோக்கிய நம்ம பயணத்தோட முதல் ஸ்டெப்.
இது சும்மா தத்துவம் பேசுற மாதிரி இருக்கலாம், ஆனா இது நிஜம். நிறைய ஞானிகள் அவங்க வாழ்க்கையில இந்த பசியோட தீவிரத்தை ரொம்ப ஆழமா உணர்ந்திருக்காங்க. அதுக்கு பட்டினத்தாரோட வார்த்தைகளை விட ஒரு பெரிய உதாரணம் இருக்க முடியுமா என்ன?
அந்த வரிகளை கேளுங்க. விசுத்தி மகேஸ்வரனை வெளிதிறந்து பாராமல் பசித்துருகி நெஞ்சம் பதறினேன் பூரணமே. அப்பா, என்ன ஒரு வரி! அதாவது எங்கும் நிறைந்த இறைவா, உன்னை கண்ணால பார்க்க முடியாம என் மனசு பசியால உருகி பதறுதேன்னு சொல்றாரு பட்டினத்தார். இது சும்மா ஒரு கவிதை இல்ல, இது ஒரு ஆன்மாவோட அழுகை. இந்த அருட்பசியோட உச்சம்னா அது இதுதான்.
அப்போ நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த அருட்பசிங்கிறது மனசுல ஒரு காலி இடம் கிடையாது. நம்மகிட்ட ஏதோ இல்லைன்னு அர்த்தம் இல்ல. அதுக்கு பதிலா அது ஒரு காலிங் பெல் மாதிரி, கடவுளே நம்மள கூப்பிடுறதுக்கான ஒரு தெய்வீக அடையாளம்.
அதனால ஆரம்பத்துல கேட்ட அதே கேள்விக்கு மறுபடியும் வருவோம். நீங்க உங்க வாழ்க்கையில இருக்கிற மிகப்பெரிய தேடல், ஒரு தீராத பசி அப்படின்னு எதை நினைக்கிறீங்களோ, ஒருவேளை அதுதான் உங்களுக்கு கிடைச்ச மிகப்பெரிய பரிசா இருந்தா எப்படி இருக்கும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.